ஆர்டிஐ வாரத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆர்டிஐ கடிகார கோபுரம் நாள் கொண்டாடப்படுகிறது. கோயம்புத்தூரில் உள்ள ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா ஆர்டிஐ வாரத்தை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் ஆர்டிஐ கடிகார கோபுரம் நாள் மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள வடகோவையில் உள்ள கடிகார கோபுர வளாகத்தில் கடிகார கோபுர தின விழா கொண்டாடப்படுகிறது. இந்த வாரம் முழுவதும் மரம் நடுதல், இரத்த தானம் செய்தல், செயற்கை உறுப்புகள் தானம் செய்தல் போன்ற பல்வேறு சமூக நடவடிக்கைகளில் உறுப்பினர்கள் மற்றும் அமைப்பாளர்கள் ஈடுபடுவார்கள். இந்நிகழ்வில் கோவை மேயர் ஆர் ரங்கநாயகி தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ரவுண்ட் டேபிள் இந்தியா பகுதி ஏழு தலைவர் டி ரகுலன் சேகர் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். ஐஸ்வர்யா குப்தா தலைவர் ladies circle round table of India area இருபதின் தலைவர் அருண் மற்றும் ஏரியா ஏழின் உறுப்பினர்கள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் தேதி கோவை ரவுண்ட் டேபிள் இந்தியா உறுப்பினர்களால் கடிகார கோபுரம் முதன் முதலில் திறக்கப்பட்டது. மேலும் ரவுண்ட் டேபிள் இந்தியா உறுப்பினர்களால் பல நவீன மற்றும் தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் புதுப்பிக்கப்பட்டது. ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா ஆகியவை தங்கள் முக்கிய மற்றும் நீண்டகால திட்டமான கல்வி மூலம் சுதந்திரம் என்ற திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் வகுப்பறைகளை உருவாக்குவதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்றனர். கடந்த இருபத்தி ஆறு ஆண்டுகளில் இந்தியா முழுவதும் உள்ள மூன்றாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு பள்ளிகளில் ஒன்பதாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி இரண்டு வகுப்பறைகள் நானூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவீட்டில் ரவுண்ட் டேபிள் இந்தியா மற்றும் லேடிஸ் சர்க்கிள் இந்தியா சார்பில் கட்டப்பட்டுள்ளன. இதன் மூலம் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயனடைந்துள்ளனர். கோயம்புத்தூர் மேயர் ஆர் ரங்கநாயகி தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் தங்கள் கல்வி மூலம் சுதந்திரம் என்ற திட்டத்தின் மூலம் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்து வருவதை பாராட்டினார். தமிழக அரசு கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்து வருகிறது. எனவே கோயம்புத்தூர் மாநகராட்சி தன்னார்வ தொண்டு நிறுவனங்களின் கல்வி தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளிலும் ஆதரவு அளிக்கும். கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், பொள்ளாச்சி, கோழிக்கோடு, கொச்சி, ராஞ்சி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த ரவுண்ட் டேபிள்ஸ் மற்றும் லேடிஸ் சர்க்கிள்ஸ் மூலம் இருநூற்றி நாற்பது செயற்கை கால்கள் தேவைப்படுபவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கோவை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பனிரெண்டு பயனாளிகளுக்கு செயற்கை கால்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் இரத்த தானம் செய்பவர்களை ஆர்டிஐ மனோஜ், முதல்வர் பரிமலா, கல்வித்துறை மண்டல இயக்குநர் ராஜேந்திரன் ஆகியோர் பாராட்டினர். நிகழ்ச்சிக்கு வட்டார தலைவர் ரகுலன் சேகர், பகுதி தலைவர் ஐஸ்வர்யா குப்தா, தேசிய செயலாளர் விஷ்ணு பிரபாகரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். செயற்கை மூட்டு மையத்தின் கன்வீனர் ஹரிகந்த் பரிக், தலைவர் லட்சுமிகாந்த், தலைவர் வித்யா, நகரமேசை தலைவர்கள் மற்றும் தலைவர்கள் கலந்து கொண்டனர்.